சாலியமங்கலத்தில் இலவச தியான யோகா பயிற்சி வகுப்புகள் 3 நாட்கள் நடக்கிறது. பாபநாசம் அருகே உள்ள சாலியமங்கலத்தில் இந்திய கலாச்சார கழகம் மற்றும் ஹார்ட்புல்னெஸ் இன்ஸ்டிடியூட் இணைந்து நடத்தும் 3 நாள் இலவச தியானம், மூச்சு பயிற்சி மற்றும் யோகா மகோற்சவ விழா நடைபெற்றது. முதல் நாள் நிகழ்ச்சியில் சாலியமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் கலந்து குத்து விளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், விவசாய சங்கத்தினர் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து பேசினார். முதல் நாள் நிகழ்ச்சியில் ஓய்வு நிலை யோகா பயிற்சி, தியானம் குறித்து மண்டல ஒருங்கிணைப்பாளர் பொய்யாமொழி, மைய ஒருங்கிணைப்பாளர் ஆகியோர் தியானம், மூச்சு பயிற்சியால் உண்டாகும் பயன்கள் குறித்து செய்முறை விளக்கத்துடன் செய்து காண்பித்தனர். தொடக்க விழா நிகழ்ச்சியில் காந்திஜி நற்பணி மன்ற நிர்வாகி, ஓய்வு பெற்ற கூட்டுறவு வங்கி செயலாளர் உள்பட ஏராளமான பெண்கள், குழந்தைகள் என பலரும் கலந்து கொண்டு தியானம், மூச்சு பயிற்சியில் பங்கேற்றனர்.
குழந்தைகள் எல்லாத்தையும்.
Yellow colour. Yellow colour.
தெரியுதா எப்படி செய்யறாங்கன்னு? கண்ணுக்கு தெரியுதா? இங்கேருந்து பார்க்கும் பொழுது 3, 4, அந்த டிஃபரன்ஸ் தெரியுது இல்லைங்களா? எடுத்த இடத்துல.